அனைவருக்கும் வணக்கம். நல்ல சொசைட்டியில் வாழணுங்கிறதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசிகிட்டு இருக்கேன். என்னப்பா தலையில் கையை வச்சுட்டு பேசுகிற அப்படின்னு கேட்குறீங்கன்னா சொல்கிறேன் இருங்க. Tasmac தலைமை அலுவலகத்தில் ed அதிகாரிகள் ரைடு நடத்துனாங்கல்ல, ஸோ அது சம்பந்தமான வழக்கு விசாரணை அப்படிங்கிறது நேத்தி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்தது. நேத்தி முழுக்க தமிழ்நாடு அரசு Tasmac துறை தரப்பு வாதங்கள் அப்படிங்கிறது உயர்நீதிமன்றத்தில் எடுத்து வைக்கப்பட்டிருக்கு. ஸோ இன்னைக்கு ed தரப்பு வாதங்கள் அப்படிங்கிறது எடுத்து வைக்கப்படும். ஸோ ed தரப்பு வாதம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. பட் நேத்தி ஒரு 2.5 மணி நேரம் தமிழ்நாடு அரசு சைட்ல இருந்தும் Tasmac துறை சைட்ல இருந்தும் அந்த வாதங்கள் அப்படிங்கிறது எடுத்து வச்சிருக்காங்க. பட் இவங்க எடுத்து வச்ச வாதங்கள் எல்லாமே பேச வேண்டிய தேவையே இல்லாத விஷயங்களை பேசுவாங்கல்ல, ஸோ அதை மாதிரி பேசியிருக்காங்க. ஸோ அதுக்கு நீதிபதி SM Subramaniam ஒவ்வொரு விஷயத்துக்கும் அந்த தமிழ்நாடு அரசுக்கும் Tasmac துறைக்கும் ஆதரவாக வாதாடினாங்கல்ல வழக்கறிஞர், அவங்களுக்கு பெரிய கொட்டா வச்சிருக்காங்க. ஒவ்வொரு ஒரு கொட்டு கிடையாது, பல கொட்டு அப்படிங்கிறத தலையிலேயே வச்சிருக்காங்க. இந்த வடிவேலுக்கு ஒரு படத்துல மேல பணியார மாதிரி வீங்கி இருக்கும்ல, ஸோ அதை மாதிரி அந்த அதிகாரிகளுக்கு இந்நேரம் வீங்கி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்லிடுறேன். நேற்று இந்த வாதம் அப்படிங்கிறது நீதிபதி SM Subramaniam ஒரு தரப்பு, இன்னொரு தரப்பு அப்படின்னு பார்த்தோம்னா 3 வழக்கறிஞர்கள் இருந்திருக்காங்க. PS Raman, Tamil Nadu தலைமை வழக்கறிஞர் PS Raman இருந்திருக்காங்க. இதை தாண்டி Tasmac துறைக்காக என்கேஜ் பண்ணப்பட்ட விக்ரம் சௌத்ரி, விகாஸ் சிங் அப்படிங்கிற 3 வழக்கறிஞர்கள் வந்து இவங்களுக்காக வாதாடி இருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம திமுக தரப்பு அப்படின்னு எடுத்துப்போம். இந்த 3 வழக்கறிஞர்கள் பேசின விஷயங்களை அப்படி ஒட்டு மொத்தமாக சேர்த்து வச்சு திமுக தரப்புக்காக இவங்க 3 பேரும் பேசுறாங்க. இன்னொரு பக்கம் நீதிபதி SM Subramaniam பேசியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் திமுக தரப்பு என்ன வாதத்தை எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னா, இந்த வழக்கு விசாரணையில இந்த Tasmac துறையோட உயர் அதிகாரிகள், இந்த MD GM லெவல்ல இருக்கக்கூடியவங்க எல்லாம் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டாங்கல்ல, ஸோ அதுக்காக என்ன ஒரு உதாரணத்தை சொல்லி நீதிபதி கிட்ட இந்த விஷயத்த சொல்றாங்க அப்படின்னா, இப்போ கீழமை நீதிமன்றத்தில் ஒரு பிரச்சனை வருது, அங்க யாரோ ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்காக உயர் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த வேலை செய்யக்கூடியவங்களை வந்து ed வந்து விசாரிக்க முடியுமா, அது எப்படி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி இந்த வாதத்தை தொடங்குறாங்க. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த Tasmac துறையில கீழே யாரோ ஊழல் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக இவங்க எப்படி வந்து உயர் அதிகாரியை மேலிடத்துல இருக்கக்கூடியவங்களை விசாரிக்க முடியும், கீழே ஏதோ ஒரு Tasmacல ஊழல் நடந்துச்சு அப்படிங்கிறதுனால எப்படி தலைமை அலுவலகத்துல வந்து நீங்க இவங்க வந்து அந்த ரைடு அப்படிங்கிறத நடத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நீதிமன்றத்தோட ஒப்பிட்டு, கீழமை நீதிமன்றத்தில் ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அதை எப்படி உயர் நீதிமன்றத்தில் வந்து செய்ய முடியுமா அப்படின்னு SM Subramaniam பார்த்து இந்த வழக்கறிஞர்கள் வந்து இந்த கேள்வி அப்படிங்கிறத வைக்கிறாங்க. பட் அதுக்கு நீதிபதி என்ன சொன்னாங்க தெரியுமா? சட்டத்துக்கு முன்னாடி எல்லாம் சமந்தான், அது நீதிமன்றமா இருந்தாலும் சரி, நீதிபதியா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி சமந்தான். இதுல வந்து நீதிமன்றத்துல இருந்தா அப்படி நாங்க நடந்த மாட்டோம்லாம் கிடையாது, யாரா இருந்தாலும் சட்டத்துக்கு முன்னாடி சமந்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி ஒரு கொட்டை வைக்கிறாங்க. அடுத்து திமுக தரப்பு என்ன வாதத்தை எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னா, இதுல இந்த tasmac வழக்கில் அந்த உயர் அதிகாரிகள் அந்த விசாரணை நடத்துற விதத்துல வந்து மனித உரிமை மீறல் அப்படிங்கிற விஷயம் நடந்திருக்கு, தனி மனித உரிமை அப்படிங்கிறது காக்கப்படவே இல்லை, ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாதத்தை எடுத்து அங்க வைக்கிறாங்க. ஸோ அதுக்கு நீதிபதி என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது அவங்க மேல தனி மனித உரிமை மீறல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றீங்க, பட் அவங்க யாருமே இது சம்பந்தமா வாதாட வரல, எதுவுமே கேஸ் போடலையே, நீங்க ஏன் பேசிட்டு இருக்கீங்க? உண்மையாலுமே அவங்களுக்கு மனித உரிமை மீறல் நடந்திருக்கு அப்படின்னா அவங்க மனித உரிமை ஆணையத்துக்கு போயிட்டு ஒரு பெட்டிஷன் அப்படிங்கிறத போட போறாங்க, அதுக்கு ஒன்றும் செலவும் ஆக போறது கிடையாது, அவங்க நினைச்சாங்கன்னா ஈஸியா போட்டுடலாம். ஸோ அவங்களே பேசாம இருக்கிறப்ப நீங்க ஏன் இது சம்பந்தமா பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு கொட்டை ஓங்கி பெருசா வச்சிருக்காங்க. அடுத்து இவங்க என்ன கையில் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, இவங்க சொல்ல போனா அந்த 2.5 மணி நேரம் நேற்று திமுக தரப்புலேருந்து அந்த வாதம் அப்படிங்கிறத வச்சிருக்காங்கல்ல, அதுல ஒரு இடத்த கூட இந்த tasmac துறையில ஊழலே நடக்கலைங்க, இதே பாருங்க ஆதாரம், ed சொன்னதுக்கு நாங்க பதில் மனு வச்சிருக்கோம், இதை மாதிரி எந்த ஊழலுமே நடக்கல அப்படின்னு பேசல. சும்மா அரசியல் மேடையில பொதுவா பேசுவாங்கல்ல, இதை மாதிரி இந்த திமுக ஆட்சியில ஒரு தப்பு நடந்துருச்சு அப்படின்னு பேசினா ஏன் அதிமுக ஆட்சியில நடக்கலையா, ஏன் பிஜேபி ஆட்சியில நடக்கலையா அப்படின்னு பேசுவாங்கல்ல. ஸோ அதே மாதிரி தான் நேற்று நீதிமன்றத்திலையும் பேசியிருக்காங்க. கிட்டத்தட்ட நீதிமன்றத்தில் நேற்று திமுக தரப்பு வந்து முழுசா அரசியலை தான் எடுத்து பேசியிருக்காங்களே தவிர இந்த வழக்கு சம்பந்தமா இதை மாதிரி எந்த குற்றமும் நடக்கல அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூ எடுத்தே வைக்கல. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அண்ணாமலையோட பேரை குறிப்பிடாம இதை மாதிரி இந்த சம்பவம் ed ரைடு நடந்துட்டு இருக்கப்பவே ஒரு அரசியல் தலைவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இதுல 1000 கோடி ரூபா ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்கு பின்னாடி அரசியல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திமுக தரப்பு வந்து வாதத்தை எடுத்து நீதிமன்றத்தில் வைக்கிறாங்க. ஆனா அண்ணாமலை அப்படிங்கிற பேர் மட்டும், அண்ணாமலை தான் சொன்னார் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும், பட் அண்ணாமலை அப்படிங்கிற பேர் மட்டும் அவங்க சொல்லாமலே நீதிபதி கிட்ட இதை மாதிரி ஒரு வாதத்தை எடுத்து வைக்கிறாங்க. அதுக்கு நீதிபதி இந்த ஒரு விஷயம் கிடையாது, இது மாதிரி 100 விஷயத்தை வந்து நாங்கள் டெய்லி நியூஸ் பேப்பர்ல படிச்சுக்கிட்டு தான் இருக்கோம், பட் அதெல்லாம் நாங்கள் கோர்ட்டுக்கு ஆதாரமாக இங்கே எடுத்துட்டு வர மாட்டோம், இங்க டாக்குமெண்ட்ல என்ன இருக்கோ அந்த விஷயத்தை தான் ஆதாரமாக எடுத்துட்டு வருவோம். சும்மா இவங்க சொல்றாங்க அவங்க சொல்றாங்க அப்படின்னு எல்லா விஷயத்தையும் நாங்கள் ஆதாரமாக எடுத்துட்டு வந்து வச்சு நீதிமன்றத்தில் நாங்கள் பார்க்கறது கிடையாது, நாங்களும் இதை மாதிரி பல நியூஸை படிச்சுக்கிட்டு தான் இருக்கோம், ஸோ இதுல அவங்க சொன்னதை நாங்கள் இங்கே கன்சிடர் பண்ணவே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, திமுக தரப்பு அந்த வழக்கறிஞர்கள்லாம் உடனடியாக பதறி போய் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது நீதிமன்றம் அப்படிங்கிறதே மறந்து போயிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாஜக வந்து இதை மாதிரி ஆளக்கூடிய மாநிலங்கள்லாம் இதை மாதிரி ed ரைடுங்கிறது நடக்கிறதே கிடையாது, ஸோ இங்க தான் திட்டமிட்டு நடத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதிகிட்ட போயிட்டு இவங்க முறையிடுறாங்க. இங்க போயிருக்கிறது ஒரு வழக்கு விசாரணை, வழக்கு விசாரணையில நீங்க தப்பு செஞ்சிருக்கீங்களா இல்லையா, tasmac துறையில ஊழல் நடந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறது தான் கேள்வி. பட் அதெல்லாம் விட்டுட்டு நாங்க தப்பு செய்யல அப்படின்னு அந்த ஆதாரப்பூர்வமா நிரூபிக்கிறதை விட்டுட்டு அங்க போயிட்டு பாஜக ஆள்ற மாநிலத்துலலாம் அவங்க ரைடே நடத்த மாட்டேங்கிறாங்க அப்படின்னு முறையிடுறது ஒரு வழக்குல போயிட்டு எவ்வளவு ஒரு கேவலமான விஷயம். ஸோ இதுக்கு நீதிபதி அவர்கள் வந்து இது வந்து அரசியல் பேசுற இடம் கிடையாது, இந்த வழக்குல என்னவோ அந்த விஷயங்களை எடுத்து பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முறையும் நான் சொன்னல ஓங்கி ஓங்கி ஒவ்வொரு கொட்டியும் sm subramaniam அவர்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து டைரக்டா அட்டாக் பண்ணி பேசக்கூடிய நீதிபதி அப்படின்னு தெரியும். ஸோ ஒவ்வொரு கொட்டியும் வச்சிருக்காங்க. ஸோ கடைசியா வேற வழியே இல்லாம திமுக தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுக்கு ECIR enforcement case information report, அதாவது இந்த prevention of money laundering act 2002 படி ஒரு வழக்கை வந்து ed வந்து பதிவு பண்றாங்க அப்படின்னா, இந்த ECIR எப்படி மற்ற வழக்குகள் எல்லாம் FIR அப்படிங்கிற விஷயம் இருக்கு. ஸோ அதே மாதிரி இந்த ECIR அப்படிங்கிறது தான் அந்த வழக்கு சம்பந்தமான விசாரணையில என்ன நடந்திருக்கு, எந்த அடிப்படையில் அந்த வழக்கை பதிஞ்சிருக்காங்க அப்படின்னு தெரியக்கூடிய விஷயம். ஸோ அதை வந்து எங்களுக்கு வந்து ed கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி SM Subramaniam கிட்ட திமுக தரப்பு கேட்கிறாங்க. ஸோ இதுக்கு மட்டும் ed தரப்பு நேற்று என்ன பதில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அது கொடுக்கணும் தான், பட் ஆனால் எல்லா வழக்குலையும் கொடுக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அந்த வழக்கோட தன்மையை பொறுத்து, அந்த வழக்கில் எவ்வளவு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து ed வந்து அதை கொடுக்கலாம், கொடுக்காமலும் இருக்கலாம். ஸோ இதை மாதிரி தான் நாங்கள் அரவிந்த் கெஜ்ரிவாலோட வழக்கில் வந்து நாங்கள் அந்த ECIR Aravind கெஜ்ரிவாலுக்கு கொடுக்காமலே இருந்தோம், கொடுக்காமலே இருக்கலாம் அப்படின்னு உச்சநீதிமன்ற தீர்ப்பே இருக்கு சில வழக்குகளில். அதுக்கு உதாரணம் தான் இந்த அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய வழக்கு. ஸோ இப்போ நாங்கள் இவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு விரும்பல, ஏன்னா அதை வச்சு இவங்க இன்னும் அந்த தவறுகளை வந்து மறைப்பதற்கான வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லிட்டு ed தரப்புலேருந்து நேத்தி சொல்லியிருக்காங்க. ஸோ நேத்தி ஒட்டு மொத்தமாக திமுக தரப்புலேருந்து 3 வழக்கறிஞர்கள், ஒரு ஆள் தான் தலைமை வழக்கறிஞர், தமிழ்நாடு அரசுடைய தலைமை வழக்கறிஞர், மற்ற 2 பேரையும் டெல்லியிலேருந்து ரொம்ப செலவு பண்ணி கூப்பிட்டு வந்து எப்படியாவது இந்த வழக்குலேருந்து தப்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய போராட்டம், ஒரு 2.5 மணி நேரம் போராடி இருக்காங்க. பட் ஆனால் ஒரு இடத்த கூட வேலிடான பாயிண்டை வச்சு போராடவே இல்லை. அதாவது Tasmac ல இதை பாருங்க, இவ்வளவு ஸ்ட்ரக்சரா இந்த விஷயங்கள்லாம் நடந்திருக்கு, இதுல எங்கேயுமே தப்பு நடக்கல, இதை மாதிரி தப்பு நடந்திருந்தா நடவடிக்கை நாங்களே எடுத்திருப்போம் அப்படின்னு எங்கேயுமே இவங்க வாதாடல. எல்லாமே இந்த பிரச்சார மேடையில செய்யக்கூடிய அரசியலை வந்து நீதிமன்றத்திலையும் போய் சொல்லி ஏதாவது சொல்லி தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்திருக்காங்க. பட் SM Subramaniam அவர்கள் வந்து ரொம்ப கண்டனம் தெரிவிச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இது வந்து நீதிமன்றம் அரசியல் மேலே கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு கண்டனமே தெரிவிச்சிருக்காங்க. ஸோ 2.5 மணி நேரம் வேஸ்ட். நேற்று நடந்த அந்த வாதங்கள் அப்படிங்கிறது ஒட்டு மொத்தமாக வேஸ்ட். ஃபுல்லாக அடி வாங்கி உடம்பு ஃபுல்லாக வந்து தழும்போட நின்று இருக்காங்க திமுக அரசு அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு ஈடியோட வாதம் அப்படிங்கிறது தொடங்க போகுது. ஸோ Tasmac துறை தமிழ்நாடு அரசை இவ்வளவு வேலை செஞ்சு இதுலேருந்து தப்பிச்சணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஆதாரமுமே இல்லாம எவ்வளவு கட்டுக்கதைகள் என்னென்னத்தெல்லாம் நீதிமன்றத்தில் நேத்தி பேசியிருக்காங்க. அப்பனா ed எவ்வளவு ஆதாரப்பூர்வமா இந்த விஷயத்துல உள்ள இறங்கியிருப்பாங்க, என்னென்ன விஷயங்கள்லாம். ஏன்னா இந்த MD லெவல்ல இருக்கக்கூடிய, GM லெவல்ல இருக்கக்கூடிய, Tasmac துறையில இருக்கக்கூடிய அதிகாரிகள்ட்ட இருந்து நிறைய ஆவணங்கள் அப்படிங்கிறத அவங்க அப்பவே கைப்பற்றினாங்க. நிறைய மொபைல் போன்ஸ் எடுத்துட்டு போனாங்க, லேப்டாப்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போனாங்க. அதுல இருந்து நிறைய விஷயங்களை ரெக்கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது எல்லாத்தையுமே இன்னைக்கு ஆதாரப்பூர்வமா ed தரப்புல இருந்து நீதிமன்றத்தில் வைப்பாங்க. நீதிபதி SM Subramaniam முன்னாடி ed தரப்பு வாதங்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு தொடங்கும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. பாருங்க, ஒரு Tasmac வழக்கு எந்த அளவுக்கு திமுக தரப்பை வந்து ஆட்டி வைக்குது அப்படின்னு என்னென்ன பண்ணாங்க. இந்த வழக்கு விசாரணை வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடந்துடவே கூடாதுன்னு எவ்வளவோ விஷயங்கள் பண்ணாங்க. உச்சநீதிமன்றம் போனாங்க, எதேதோ மாற்றங்கள்லாம் கொண்டு வந்து இந்த வழக்கை எப்படியாவது டைல்யூட் பண்ணி கொஞ்ச நாள் கடத்தலாம் அப்படின்னு முயற்சி பண்ணாங்க. பட் இத்தனை தடைகளையும் தாண்டி, திமுகவுடைய அந்த அழுத்தத்தையும் தாண்டி நேற்று இந்த விசாரணை அப்படிங்கிறது தொடங்கி நடந்திருக்கு. ஸோ இன்னைக்கு ed மட்டும் ஸ்ட்ராங்காக அவங்களுடைய பாயிண்ட்ஸை எடுத்து வச்சாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த கேஸ் அப்படிங்கிறது உடனடியாக அடுத்து ஃபார்வர்ட் ஆகி ed வந்து யாராருக்கு சம்மன் அனுப்பணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்குலாம் அனுப்பிச்சு அந்த விசாரணை அப்படிங்கிறத தொடங்கலாம். பட் இன்னைக்கு இடியோட அந்த அவங்க சப்மிட் பண்ண போற அந்த விஷயங்கள் இருக்குல்ல, ஸோ அது வந்து ஆதாரப்பூர்வமா பாயிண்டா இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அது திமுக தரப்புக்கு ஒரு பெரிய நெருக்கடியை கொடுக்கும். நேத்தி ஒட்டுமொத்தமா ஜீரோ ஆயிருக்காங்க திமுக தரப்புக்காக வாதாடினவங்க. ஸோ இன்னைக்கு ed தரப்போட வாதம் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் இந்த கேஸ் வந்து அடுத்த லெவல் அப்படிங்கிறது நகரும். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இது சம்பந்தமான அப்டேட் இன்னைக்கு வெளியான உடனே நான் உங்ககிட்ட வந்து பேசுறேன். இதை மாதிரி சொசைட்டியில் நடக்கக்கூடிய விஷயங்களை, மக்களுக்கு எதிரான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இது என்னுடைய சேனல் அப்படின்னா நினைச்சிடாதீங்க. மக்களுக்கு எதிரான விஷயங்களை நம்ம எடுத்து பேசுறோம், அவ்வளவுதான். இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது கருத்து இருக்கு சொல்லணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமா இன்ட்ரோவில் வரக்கூடிய அந்த கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய கருத்தை தெரிவிக்கலாம். நன்றி.